ஸ்ரீ மாத்திரை நமக. நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர்கள் கேட்டுகிட்டே இருக்க ஒரே கேள்வி என்னன்னா, இந்த குளவி வந்து கனவில் கண்டோம் என்ன பலன், குளவி கூடு கட்டுற மாதிரி இல்லை குளவி கனவுல வந்தால் என்ன பலன், இதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தது. பொதுவாக வந்து குளவி, இந்த தேனி இதெல்லாம் வந்து கனவில் வந்தால் நமக்கு வந்து குழந்தை பாக்கியம் ஏற்பட போகிறது அப்படின்னு அர்த்தம். அதே போல் சுப காரிய தடை விலக போகிறதுன்னு அர்த்தம். திரு திருமணம் நடக்காமல் இருந்தால் திருமணம் நடக்க போகிறதுன்னு அர்த்தம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் குழந்தை பாக்கியம் வரப்போகுதுன்னு அர்த்தம். இல்லை வேலை கிடைக்காம இருந்தால் வேலை கிடைக்க போகிறதுன்னு அர்த்தம். அதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்க போகிறதுன்னு தான் அர்த்தம். இதனால எந்த வித கெடுதல்களோ எந்த பாதிப்புகளோ எந்த குழப்பமோ கிடையாது. ஏற்கனவே நம்ம கனவு பற்றி Srividya Channel நிறைய பதிவுகள் வெளியிட்டிருக்கோம். ஒருவேளை நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் Srividya Channel போய் நம்முடைய கனவு பலன்கள் பற்றி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.